இவங்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த thalaiyanai mandhiram மூலிமா என்னுடைய சேனல் மூலிமா நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன். நல்லா புரிஞ்சுங்க. எந்த ஒரு பெண்ணாவது உங்களை மதிக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருந்து அந்த பெண்ணை திருப்திப்படுத்தினா மட்டும்தான் அந்த பொண்ணு உங்களை மதிக்கும். இல்லைன்னு வச்சுக்கோ, நீங்கள் உங்களை வந்து லைஃப்பில் வந்து அந்த பொண்ணு மதிக்கவே மதிக்காது. ஏன்னா அது சந்தோஷத்தை கொடுக்க மாட்டேன், ஒரு தான் பொம்மை மாதிரி வச்சுன்னு இருப்பேன், அது எப்படி உன்னை மதிக்கும்? குழந்தை பிறக்காது, உனக்கு உயிரணுக்கள் இருக்காது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வரதால உங்களுடைய மதிப்பு மரியாதை போயிடும். ஆண்மை இருந்தால் மட்டும்தான் நீ ஆண்மகன். ஆண்மை இல்லை அப்படின்னா நீங்கள் ஆண்மகனே இல்லை. அதால் தயவுசெய்து இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறையா வர்றதுக்கு காரணம், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், நீங்கள் ஆண்மையோடு இருக்கணும். அதுக்கு கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இப்பயே சொல்கிற இளைஞர்களே, வாலிபர்களே, தயவு செய்து நீங்கள் நல்லா இருக்கணும்னா எங்கள் பேச்சை கேளுங்க. நீங்கள் கைப்பழக்கத்தை விட்டுருங்க. இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அந்த போதை யூஸ் பண்ணுறது, இது மாதிரி ஒரு கெட்ட பழக்கங்கள்லாம் அடிமையை தயவு செய்து ஆகாதீங்க.